தேசாந்திரி எழுதியவர் எஸ். ராமகிருஷ்ணன். பகுதி பதினாறு. மழையை அழைப்பவர்கள். தவளைகளுக்கெல்லாம் திருமணம் செஞ்சு வைக்க போகிறோன்னு சொல்லிட்டு சில வருஷங்களுக்கு முன்னாடி இது போன்ற ஒரு கோடை காலத்தில் தனது கிராமத்துக்கு அழைச்சான் என்னோட நண்பன். அந்த ஊர் விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கிற கண்மாய் சூரங்குடின்ற கிராமம். பஸ் வசதி அதிகமாக இல்லாத ஊருன்றதால பைக்கில் தான் நாங்கள் கிளம்புனோம். வழியில் தார்ச்சாலையில் காணெல்லாம் பொங்கி வழிஞ்சிட்டு இருந்தது. எல்லா இடமும் ஒரே வெயிலாக இருந்தது. வேலி கருவேலி செடிகளை தவிர வேறு எதையும் அங்கே பார்க்கவே முடியல. ஒரு பெரிய கண்மானையை சுற்றி மூணு சிறிய கிராமங்கள் சேர்ந்து இருந்தது. அங்கே நூற்றுக்கணக்கில் ஆடுகள் இருந்துச்சு. ஆடுகளை மேய்ச்சலுக்கு கூட்டிகிட்டு போகிறதும் கிடை அமர்த்துவதும் தான் அங்கே பிரதான தொழிலாக இருந்தது. மழையே இல்லாத வருடங்களில் கழுதைகளுக்கு கல்யாணம் செஞ்சு நான் பார்த்துருக்கேன். ஆனால் தவளைகளுக்கு கல்யாணம் செய்கிறத இப்போ தான் பார்க்குறேன். விவசாயம் பொய்த்து போன கிராமன்றது பார்க்குறப்பவே தெரிஞ்சுது. அங்கே தீப்பெட்டி தொழிற்சாலைகளில் பெண்கள் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. சிறிய பெட்டிக்கடை ஒன்றும் இருந்தது. அங்கே இருக்கிற கிணறுல கைப்பிடி அளவு கூட தண்ணீர் இல்லை. காற்று ஊரை சுற்றி வர்றதால பூம் பூம் அப்படின்னு ஒரு சத்தம் கேட்டுக்கிட்டே இருந்தது. வெயில் தெருக்களில் நின்று எரிஞ்சிட்டு இருந்தது. வீட்டு ஓடு, திண்ணை, சைக்கிள், வாசற்படின்னு எல்லாமே வெயிலை குடிச்சிட்டு இருந்தது. மேகங்களே இல்லை. பறவைகளை பார்க்குறதே பெரிய விஷயமா இருந்தது. ஊரில் நிசப்தம் மிக ஆழமாக இருந்தது. தவளைகளுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறது அந்த கிராமத்தில் பல வருடமாகவே நடைபெற்று வருதாம். நான் போனப்போ தவளைகளோட திருமணம் வேலைகள் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருந்தது. ஒரு சின்ன மஞ்சள் துணியை வெட்டி மணமகனுக்கும் மணமகனுக்கும் ட்ரெஸ் தயாரிட்டு இருந்தது. ஓட்டு வீடு ஒன்றில் சிறுமிகள் வேடிக்கையும் கேலியுமா சுற்றி நிற்க மணப்பெண்ணின் பட்டுப்பாவாடையை டெய்லர் ஒருவர் தச்சுக்கிட்டு இருந்தார். ஒரு சிறுவன் மாட்டு வண்டியில் இருந்த மசையை அலங்காரம் செய்யறதுக்காக கொண்டு வந்திருந்தான். ஊரே திருமணத்துக்காக காத்துட்டு இருந்தது. தேவராட்டம் என்னும் ஆடல் கலைக்கு பிரசித்தி பெற்ற கிராமன்றதால தவளைகளோட திருமணத்துக்கு தேவராட்டம் வேணும்னு உரிமையை தேய்ச்சிட்டு இருந்தாங்க. திருமணத்தை வேடிக்கை பார்க்கறதுக்காக காத்துட்டு இருந்தவங்க வீட்டு நிழலில் ஒதுங்கி நின்னபடியே கடைவாயில சிரிப்பு வழியே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. ஒரு சிறுமி சிவப்பு நிற ரிப்பன் ஒன்றை தவளையை மணப்பெண்ணுக்காக பரிசாக கொண்டு வந்திருந்தா. திருமணத்துக்காக ஒரு தெரு மணப்பெண்ணின் உறவாகவும் இன்னொரு தெரு மணமகனின் உறவாகவும் ரெண்டு பிரிவாக பிரிச்சுக்கிட்டாங்க. தவளைகளுக்கு திருமணம் நடத்தி வைக்க வேண்டிய பொறுப்பை உள்ளூர் பூசாரி ஏற்றுட்டு இருந்தார். ஆனால் யார் புது மாப்பிள்ளை பெண்ணுன்னு இன்னும் முடிவாகலை. எனவே அதற்கான தவளைகளை தேடி ஒரு குழு போச்சு. அங்கங்கே சாக்கடைகளில் தவளைகளை தேடினாங்க. கடைசியில் ஊரோட வடபகுதியில் இருந்த ஒரு மாப்பிள்ளையும் தென்பகுதியிலிருந்து ஒரு மணமகளும் தேர்வு செய்யப்பட்டாங்க. அதில் ஆண் தவளை பெண் தவளைன்னு எப்படி அடையாளம் பார்ப்பாங்கன்னுட்டு நான் கேட்க, தவளையோட அடிவயிறு சந்தன நிறத்தில் இருந்தால் அது பெண் தவளைன்னும் பச்சை வெடித்தது ஆண் தவளைன்னும் சொன்னாங்க.
அந்த மணமக்களுக்கு துணை மாப்பிள்ளையும் பெண்ணுமா இன்னும் ரெண்டு தவளைகள் தேர்வாகி இருந்தது. தவளைகளை ஊரோட பெதுவழி பொதுவெளிக்கு கொண்டு வந்ததும் நீராட்டி பூச்சூட்டி சந்தனம்லாம் வச்சு சடங்குகள்லாம் நடந்துச்சு. வயதான பெண்மணி ஒருவர் ஆகாசத்தை நிமிர்ந்து பார்த்து ஏதோ முணுமுணுத்துட்டு தவளைக்கு குங்குமம் போட்டு வச்சாரு. திருமணத்துக்காக வீடு வீடா போய் ஆட்களை அழைச்சிட்டு சிறுவர்கள் தெருக்களுக்கு நுழைஞ்சாங்க. தெருவில் கிடந்த பெரிய கல் உரல்ல வெயில் நிரம்பி இருந்தது. ஒரு சிறுவன் கை விரலால நாதசுரம் வாசிப்பவன் போல சப்தமிட்டபடியே முன்னாடி நடந்து போயிட்டு இருந்தான். அவன் கூட நாலைந்து சிறுமிகள் உடன் போனாங்க. வீட்டு வேலைகள் செஞ்சுக்கிட்டு இருந்த பெண்கள் நமுட்டு சிரிப்போட கல்யாணத்துக்கு வந்து விடுறதா தலையாட்டினாங்க. அதுக்குள்ள தெருவுல உரிமை சத்தம் பலமா கேட்க துவங்குச்சு. நான்கைந்து இளைஞர்கள் கையில வெண்ணிற கைக்குட்டைகளை வீசி ஆட்டியபடியே ஒயிலா நடந்து வந்தாங்க. சிறிய மஞ்சள் கயிற்றுல குங்குமம் தடவி ஒரு மஞ்சள் கிழங்கை முடிச்சிட்டு வீடு வீடா புது தாலிக்கு ஆசி வாங்கறதுக்காக நான்கு பெண்கள் நடந்து வந்தாங்க. ஒரு வெண்கல தட்டுல புது உடை அணிந்த தவளை மணமகனும் மணமகளும் தயாரா இருந்தாங்க. தவளையோட கண்கள்ல இனம் புரியாத தவிப்பு இருந்தது. ஊர்ல குடிதண்ணீர் கிணற்றுல மட்டும் இல்ல, தண்ணீர்லயும் இருந்தது. அதுவும் அடி ஆழத்துல இருந்தது. அந்த கிணற்றை சுற்றி பெண்கள் கூடி இருந்தாங்க. மணமக்களை தெரு சுற்றி பூசாரி கிணற்றடிக்கு கொண்டு வந்திருந்தாரு. உரிமை சப்தம் இப்போ உரத்து கேட்க துவங்குச்சு. ரெண்டு வீட்டாரும் எதிரெதிராக நின்றபடியே பூ மாத்திக்கிட்டாங்க. மணமகன் சார்பில் ஒரு பெரியவர் தாலியை எடுத்து தவளைக்கு கட்டினாரு. மணமகள் சார்பில் ஒரு பெரியம்மா அந்த தாலியை வாங்கி சரியா முடிச்சு போட்டா. பெண்களோட குலவ ஓசையும் சிறுவர்களோட ஆர்ப்பரிப்பும் கூடுச்சு. மணவிழாவுக்கு வந்தவங்க எல்லாருக்கும் ஆரஞ்சு மிட்டாய் கொடுத்தாங்க. திருமணமான ரெண்டு தவளைகளுக்கு தங்களுக்கு என்ன நடந்ததுன்னே புரியாம விழி பிதுங்கிட்டு இருந்தது. புது மணக்களை கூட்டிக்கிட்டு ஊர்வலம் புறப்பட்டுச்சு. தேவராட்டம் ஆடுறவங்க ரொம்ப உற்சாகமா ஆடி வர துவங்கினாங்க. தெரு சுற்றி வந்து ரெண்டு தவளையும் தூக்கி தண்ணீர் கிணற்றின் உள்ளே போட்டாங்க. தண்ணீர்ல விழுந்த தவளைகள் சில நிமிஷங்கள்ல தனது உடைகளை கரைத்தபடி விருட்டென மறந்துச்சு. பூக்களும் ரிப்பனும் தண்ணீர்ல மிதந்தது. சிறுவர்கள் தங்கள் கையில் இருந்த பூவை தண்ணீர்ல எறிஞ்சாங்க. பெண் தவளையின் தாலி கொடி நீரில் தனியே மிதந்தது. சிறுவர்களோட கிணற்றடியில நின்றபடியே ஹே ஹேன்னு கத்திக்கிட்டு இருந்தாங்க. புதுசா கல்யாணம் பண்ணவங்க தனியா இருக்கட்டும்டான்னு சிறுவர்களை திட்டி அழைச்சிட்டு போனாங்க பெரியவங்க. இப்போ ஒவ்வொருவரும் மழை வருதா அப்படின்னு ஆகாசத்தை பார்க்கறதும் கவிழ்ந்து கொள்வதுமா இருந்தாங்க. எந்த நூற்றாண்டுக்குள் நான் நுழைஞ்சிருக்கேனேன்னு என்னால் நம்ப முடியல. என் கண்ணில் கண்டது அத்தனையும் நிஜம். மனிதன் மழையை வரவழைப்பதற்காக தனக்கு தெரிந்த பூர்வ சடங்கை நிறைவேற்றினான். தவளைகள் சந்தோஷம் கொண்டால் மழை வந்துடும்ன்ற நம்பிக்கை இத்தனை நூற்றாண்டுகளை தாண்டியும் மனுஷ மனசுல இன்னமும் ஆழமா உயிர் வாழ்ந்தது. இன்னொரு பக்கம் கோடையை எதிர்கொள்ளும் பொழுது அடையும் துயரங்கள் ஆண்டுக்கு ஆண்டு அதிகமாகிறதே அன்றி குறையவே இல்லை. அதுவும் தண்ணீர் தட்டுப்பாட்டையும் மழையற்று போய் ஊர் வெப்பரமா ஆவறதையும் தவிர்க்கவே முடியல. வானிலிருந்து மழையை எப்படியாவது பூமிக்கு கொண்டு வந்துடணும்னு பேராசை அங்கிருந்தவர்களோட கண்களை ஒளிஞ்சிருந்தது. அவங்க சலனமற்று உறைந்து கிடக்கும் சூரியனை செய்வதறியாம பார்த்துட்டு இருந்தாங்க. எல்லா நாகரிகத்தையும் தாண்டி இன்னமும் நமது நிறைய கிராமங்கள் இயற்கையை மட்டும் நம்பி இருந்தது. எல்லா அழிவுகளையும் தாண்டி இயற்கை தங்களை காப்பாற்றிடும்னு நம்புறாங்க. அதனால தான் வானத்தோடு பேசவும் ஏசவும் அவங்களால முடியுது.
தவளைகளோட திருமணம் முடிந்த அன்னைக்கு ஊர்ல மற்ற நாட்கள்ல இல்லாத அளவு வெக்க பொங்குச்சு. ஏதோ தேவதை கதை ஒன்றில் தவளையா உருமாற்றப்பட்ட அரசனை பற்றி சிறு வயதில் படிச்சிருக்கேன். இப்போ அது போல ஒரு தேவதை கதை தான் என் முன்னே நடந்து கொண்டிருப்பது போல இருந்தது. தவளை திருமணம் ஏற்படுத்திய கேலியும் சிரிப்பும் சில மணி நேரங்களுக்குள்ள ஒடுங்கி விட்டிருந்தது. காரணம் மழையை வரவழைக்க வேணுன்ற வேதனை. வெயில் கொஞ்சம் கொஞ்சமா அடங்க துவங்குச்சு. ஆடுகளை ஓட்டி வந்த கிதாரி ஒருவன் கையில துரட்டியும் வாய் முழுக்க சிரிப்பமா ஊருக்குள்ள வந்துட்டு இருந்தான். அவன் டயர் செருப்புக்கள் தெருவில் இழுபட நுழைந்து மேற்குல வானம் இருண்டுட்டு வருதா சொன்னான். அவன் சொன்னது போலவே அரை மணி நேரத்துக்குள்ள ஆகாசம் மெல்ல இருள துவங்குச்சு. வெயில் பதுங்க துவங்கிய சில நிமிடங்கள்ல ஆழ்மனதோடு வாசனை எங்கும் பரவுச்சு. அது மழையோட நறுமணம்னு உணர்வதற்குள்ள சடசடத்து பெய்ய துவங்குச்சு. மழை ஓங்காரமிட்டது போல கல்மழை பெஞ்சுது. வீடுகளை விட்டு ஆட்கள் தெருக்கல்ல வந்து மழையில நனைஞ்சு ஆடினாங்க. ஆடு மாடுகள் நாய்கள் கூட மழைக்குள்ள நனைஞ்சுது. அரை மணி நேரம் பெஞ்சிருக்கும். மழை வெறிச்ச போது ஊர்க்காரர்கள் முகத்துல சொல்ல முடியாத சிரிப்பு இருந்தது. எல்லார் முகங்களும் மாறி இருந்தது. உலர்ந்து கிடந்த சுவர்கள்ல மழை ஏதேதோ ஈரச்சித்திரங்களை வரைஞ்சிட்டு போயிருந்தது. எப்படி இது நடந்ததுன்னு என்னை தவிர யாரும் கேட்டுக்கவே இல்லை. தற்செயலா இல்லை எளிய மனிதர்களோட நம்பிக்கை பொய்த்து போவதில்லையான்னு யோசிச்சுட்டே இருந்தேன். தவளைக்கு தான் முடிச்சு போட்ட பெரியம்மா தெருவில் வந்து நின்று ஆகாசத்தை பார்த்து பெருசா ஒரு கும்பிடு போட்டாள். அவளோட கண்ணில் ஈரம் கசிஞ்சுது. புடவையால கண்ணை தொடச்சிக்கிட்டு வீட்டுக்குள்ள போயிட்டா. திரும்ப இந்த ஊருக்கு மழை வர்றதுக்கு இன்னமும் ஒரு வருஷம் ஆகும். தவளைகள் நடந்தது எதுவும் அறியாம கிணற்றுப்படிகளில் ஒதுங்கி இருந்தது. சில சிறுவர்கள் எட்டி பார்த்து, டேய் பொண்டாட்டி தவளைடா, புருஷன் தவளைடான்னு சுட்டி காட்டி சிரிச்சாங்க. அதை பார்க்குறப்போ வாழ்வின் சரடுகள் எங்கெங்கோ புதைஞ்சு கிடக்குது. நாம் காண்பது அதன் வெளி தோற்றத்தை தான்னு தோணுச்சு. இந்தியாவோட பெரும்பான்மை கிராமங்கள் இன்னமும் இப்படி தான் இருக்குது. மனுஷங்க தங்கள் துயரங்களை தாங்களே போக்கிக் கொள்ளத்தான் முயல்றாங்க. அவங்க வேண்டது நம்பிக்கையும் கூட்டு முயற்சியும் மட்டுமே. நாளை தொடரும். நன்றி, வணக்கம்.